அன்புள்ளா யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய தொழிலாளர் தோழர்களே, பாடம் விடக்கூடிய பாட்டாளிகளே, நண்பர்களே, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், சின்ன குழந்தையில நம்ம அந்த குழந்தைய கவனிக்காம வர்றதுனால வரக்கூடிய டஸ்ட் allergy, பொடியினுடைய allergy. அந்த பொடியினுடைய allergy அப்படின்னா, நம்ம வீடு இருக்கு, அந்த வீட்டுல 6 மாசம் 3 மாசம் 1 வருஷம் ஆன பிள்ளைங்களை வீட்டை விட்டுறீங்க. தாய்க்கு ஏதோ வேலை இருக்கும், அந்த வேலைக்கு போயிடுறீங்க, அல்லது அந்த வேலை செய்வாங்க. இது மூக்கு குத்தி படுத்துக்கிட்டு அப்படி படுத்துக்கிட்டு, ஆனா அந்த இடத்துல டஸ்ட் இருக்கும், பொடி இருக்கும், அதை தாய் கவனிக்க மாட்டான், அல்லது தகப்பனாரும் கவனிக்காது. ஏன்னா நிறைய வேலை இருக்கான வேலைக்கு போறதுனால அந்த டஸ்ட், அந்த பொடியை இப்படி படுத்து கிடந்துட்டு இப்படி எல்லாம் பல விதமான இழவுகளுக்கு காரணமாகும். அப்படி இழுக்கும் போது அந்த பொடியில் உள்ள டஸ்ட் allergy வந்து பிரெயினுக்கு பாதிக்கும். பிரெயின்ல பாதிக்கும் போது புகையா இருந்தாலும் அல்லது அடுக்குகள் இருந்தாலும் வீடுகள்ல பல விதமான கூட்டத்தை அடிச்சு எல்லாம் தூத்து போடுறாங்களே, அது சரியான முறையில செஞ்சிருக்க மாட்டாங்க, அதுக்கு டைம் கிடைக்காது. அப்படி எல்லாம் செய்யும் போது அந்த வீடினுடைய allergy, டஸ்ட் பொடி allergy நம்ம வளரும் போது அதை நம்ம சுசிச்சுட்டே வர்றோம். அந்த சுசிக்கக்கூடிய டஸ்ட் பவுடர் அப்ப சொல்ல நேரம் தெரியாது. அப்ப போக போக தும்மல் ஆரம்பிக்கும். தும்மல் வரும்போது அதுக்கு சரியான மருந்தை பயன்படுத்தாமல் ஏதோ ஒண்ணு இன்ஜெக்ஷன் போடுவோம், அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு போய் இன்ஜெக்ஷன். அப்ப அந்த நேரத்துல குழந்தை அழுகும். ஆனா அந்த டஸ்ட் allergy சொல்ற குழந்தைங்களுக்கு தெரியாது, அது எதனால வருதுன்னு தெரியாது. அவங்க ஒரு ஊசி போடுவாங்க, அதை அந்த லைன் கிளியர் பண்ணிட்டு விட்டுருவாங்க. இது பெருசாக பெருசா பெருசாக நோயும் பெருசாயிடும், குழந்தையும் பெருசாகும். காலையில எந்திரிச்சு ஒரு 10 தடவை தும்மல் வரும். அப்படி தும்மி தும்மி என்ன ஆகும்னா அது ஆஸ்மா நோயா மாறுது. அந்த தும்மலை நிப்பாட்டுறதுக்கு சுலபமான மருந்து இருக்கு. என்ன மருந்துன்னா, நம்ம நாட்டில் விளையக்கூடிய நொச்சி தலை, தும்பத்தலை, நொச்சி தலை, இந்த சர்வசாதாரணமா கிடைக்கக்கூடிய இந்த, அதாவது ஒரு பேர் மறந்துட்டேன், நெம்மேனி வாகா, நெம்மேனி வாகான்னு சொல்லுவோம். இந்த நெம்மேனி வாகாவை விட சேர்த்து எடுத்து அதை இடிச்சு பவுடர் பண்ணி மூக்களை உறிஞ்சா அந்த உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாம் வெளியே ஓடிடும். அதாவது வேலி ஓரங்கள்ல தான் இந்த பொருட்கள் சர்வசாதாரணமா கிடைக்கும். அப்படின்னா நொச்சி தலை, நொச்சின்னா அந்த காலத்துல வீடு வீடா வயல் ஓரங்கள்ல மாடெல்லாம் உள்ள போகாம இருக்கிறதுக்காக நொச்சி வச்சிருப்பாங்க. வயல் கலர் பூவு. தும்பைன்னா இந்த ஓரங்க வயல் ஓரத்துல ரோட்டோரங்கள்ல வெள்ளை பூ பூத்து நிற்கும். இப்படி வாகை என்று சொன்னா நெம்மேனி வாகை, உடம்புல இருக்கிற நென்மேனி மேனி ஆக்குறதுக்கு, அழுக்குகளை வெளியே தள்ளுறதுக்கு தகுதி படைத்ததால் நெம்மேனி வாகை. இந்த மூன்று தலையும் கொண்டு வந்து அது பவுடர் பண்ணி மூக்களை உறிஞ்சிட்டா அந்த உள்ள டஸ்ட் எல்லாம் வெளியே ஓடிடும். இது ரொம்ப எங்க வேணாலும் கிடைக்கும், எங்க பார்த்தாலும் இருக்கும். இந்த ரோட்டோரத்துல வாகை நிறைய நிற்கும், பெரிய மரமாகும். அது உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா கடையில போய் மஞ்சள் தூள் வாங்கலாம், மிளகாத்தூள் வாங்கலாம். இந்த மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் சுக்கும் மூணையும் பவுடர் பண்ணி இந்த விளக்குல திரி பெருக்கிறோம்ல, தெளிய பெருத்து வைக்கிறோம்ல, அந்த திரி பெருக்கிற மாதிரி அந்த இதை மூணையும் வாங்கி கடையில வாங்கிக்கணும். ஒரே ஒரு பொருள் மட்டும் நீங்க எடுத்துக்கணும். ஊமத்து பூ, ஊமத்தும் பூன்னு சொன்னா அந்த காய் வந்து முள்ளு முள்ளா இருக்கும். அந்த பூவை வந்து இதை கூட சேர்த்து நல்லா திரி பெருக்கிற மாதிரி பெருத்துக்கணும். பெருத்து போட்டு அது அந்த மூக்குல உரியும் போது அந்த புகை மூக்குள்ள போகணும். மூக்குள்ள போய் மூக்களை எடுத்து வாயில கொண்டு விட்டுறணும். அப்படி செஞ்சால் இந்த தும்மல் ஓடிடும், உடம்பை விட்டு போய்விடும். இருக்க முடியலையா, இதை செய்ய முடியல, அங்க உங்க இருக்கிற இடத்துல இந்த பொருள் கிடைக்கலன்னு சொன்னா கடையில போங்க. ராசனாதி பவுடர், ராசனாதினா கச்சூராதி பவுடர், ராசனாதியும் கச்சூராதியும் இந்த ரெண்டு பவுடரையும் மருந்து கடையில போய் வாங்கணும். அது ஒரு 10 கிராம், இது ஒரு 10 கிராம் வாங்கிட்டு வந்து குளிச்ச பிறகு, நம்ம குளிக்கிறோம்ல, குளிச்ச பிறகு அந்த உச்சிந்தலையில போட்டு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சுன்னா இந்த தும்மல் ஓடிடும், தும்மல் வராது. இதுக்கெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா என்ன வாருங்க, என்கிட்ட வந்து நீங்க சொன்னா அது எதனால அந்த நோய் வருதுன்னு நாடி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்தை தருவோம். இது நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்திருக்கு, இந்தியாவில பல பகுதியில சொல்லி கொடுத்திருக்கு. எல்லாரும் நன்றியை சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, வயசான ஆளு இன்னும் நிறைய நீடொழி வாழ்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய எல்லா பாடுபடக்கூடிய பாட்டாளிகளே, அன்புள்ள நண்பர்களே, இப்படி செஞ்சா உங்க தும்மல் ஓடி போயிடும். காலையில எந்திரிச்சா 10 தடவை 10 தடவை தும்முறாங்க. அந்த காலையில எந்திரிச்சதுமே இந்த தும்மல் ஒரு வாரம் தொடர்ந்து குளிச்ச பிறகு தலையில தேய்ச்சா ஓடிடும். ரொம்ப சிம்பிளா இருக்கு, ரொம்ப சுலபமா இருக்கு, உங்க கையில காசு மிச்சமாகும், அழகா செஞ்சு போடலாம். நன்றி, வணக்கம்.